அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை, ஜூலை 5, 2025. இன்றைய கோல்சாரம். திதி தசமி இரவு 7 மணி வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் சுவாதி இரவு 7:52 மணி வரை, பின்பு விசாகம். நாமயோகம் சித்தம் இரவு 8 மணி 12 நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கரணம் கரசை இரவு 7 மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை 9 மணி 12 நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5 மணி 55 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 36 நிமிடம். ராகு காலம் காலை 8 மணி 55 நிமிடம் முதல் 10 மணி 25 நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் 1 மணி 25 நிமிடம் முதல் 2 மணி 55 நிமிடம் வரை. குளிய காலம் காலை 5 மணி 55 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. சிராத்த திதி தசமி. சந்திராஷ்டமம் உத்திராட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை 7 மணி 45 நிமிடம் முதல் 8 மணி 45 நிமிடம் வரை. மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. லக்கினம் திருவாதிரை 4, சூரியன் திருவாதிரை 4, சந்திரன் சுவாதி 2, செவ்வாய் பூரம் 1, புதன் பூசம் 4, குரு திருவாதிரை 2, சுக்கிரன் கார்த்திகை 3, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி புனர்பூசம் 4. சுக்கிரன் ரிஷபம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், புதன் மாந்தி கடகம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் துலாம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.